உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
வணக்கம். சுதேசி ராம ஜென்மபூமி ராம நிதியம் வழங்க மத்திய அரசு முன்வருமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கீங்க. அதை பற்றி விளக்கம் சொல்லுங்க.
இந்த புண்ணிய பூமி, இந்த புண்ணிய சேத்திரம் இந்தியாவிலே பாரத பூமி மிகப்பெரிய பழமையான தோய்ந்த பூமியாகவே இருக்கின்றது. இது பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய தேர்தல் வியூகம் அமைப்பதிலே இருந்த பொழுது இந்த ராம ஜென்ம பூமியை அங்கே ராமர் கோயில் அமைப்பது என்பது முடிவு செய்யப்பட்டு அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லும் போது அங்கே பிஜேபி ஆட்சியாளர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருந்தது. அது வரக்கூடிய ஏப்ரல் மாதங்கள் வரக்கூடிய தேர்தல் சமயத்திலே இன்னும் 3 மாதங்கள் தான் இருக்கிறது என்பதை காரணம் காட்டி அவசரகதியாக அங்கே வேலை நடைபெற்று அந்த வேலைக்கு இப்பொழுது அவசரம் நடந்து அதன் வாயிலாக இன்றைய தினம் 22/1/24 கும்பாபிஷேகம் நடந்து இந்த நிகழ்வின் போது ஏற்கனவே நம்முடைய பாரத பிரதமர் ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் தருவதாக சொன்னார்கள். இங்கே ராமனுடைய இந்த தினம் கொண்டாடப்படக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் ரூபாய் 5 லட்சம் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுமேயானால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக அமைப்பு மென்மேலும் சிறப்படையும். இதன் வாயிலாக இந்த மனித இனம், ஏழை எளியோர் இப்படி எல்லாத்திற்கும் ஒரு சிறப்பான சூழ்நிலை அமையும். 5 லட்சம் வழங்க நம்முடைய பாரத பிரதமர் திட்டங்கள் தீட்ட வேண்டும். 48 நாட்களுக்குள் செய்தால் அவருடைய எண்ணங்கள் மிகவும் வலிப்பெறும். ஆகவே இந்த ராமநிதி என்பதை முன்னிறுத்தி அந்த காலங்களில் அங்கே ராமனுக்கு பட்டாபிஷேகம் அமைக்கும் போது ஏழை எளிய அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கெல்லாம் நிதி ஆதாரங்களை கஜானாவை திறந்துவிட்டு அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து சிறப்பளிப்பார்கள். அதுபோல ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் ரூபாய் 5 லட்சம் வரவு செய்யப்பட்டு அதை கொடுத்தால் அவருடைய மோடியுடைய புகழ் மென்மேலும் உயரும். நம்முடைய பொதுமக்கள் சார்பாக நான் தங்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மோடி அவர்கள் ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் வேண்டாம், ராம நிதி என்று 5-5 லட்சம் போட்டால் ஏழை எளிய மக்கள் சிறப்பு பெறுவார்கள். ஆகவே வழங்க வேண்டும் என்பதை மக்கள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.